வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. 2026 சட்டசபை தேர்தலில் ஸ்டாலின் தோல்வியடைந்து பதவியை ராஜினாமா செய்வார் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது உண்மைதானா? திமுக தோல்வி அடையுமா என்பதையும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதாவது 2026 சட்டசபை தேர்தல் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலான தேர்தல். 4 கட்சியாக தமிழகத்தில் போட்டி போடுகின்ற ஒரு சூழல் உருவாகியுள்ளது. திமுக, அதிமுக, நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம். இதில் திமுக வர்சஸ் அதிமுக என்று இருந்த தமிழக அரசியல் தற்பொழுது திமுக வர்சஸ் தமிழக வெற்றிக் கழகம் என்று மாறியிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை திமுகவிற்கு ஏற்பட்டுள்ளது. திமுக தோல்வி அடையக்கூடிய ஒரு வகையிலான தகவல் ஏன் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுகிறது என்று பார்க்கும் பொழுது, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இரண்டாவதாக வேலை வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் குறைவாகவே ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதியையும் முழுமையாக நிறைவேற்றவில்லை. இளைஞர்களது வேலைவாய்ப்பை உறுதி செய்யப்படவில்லை. அரசு பணியாளர்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பை உறுதி செய்யவில்லை. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள், சட்ட ஒழுங்கு, அமைச்சர்களது பேச்சுக்கள், செயல்பாடுகள், விவசாயிகளை பாதுகாக்க தவறியது, அனைத்து திட்டங்களுக்கும் நிறைவேற்றப்பட்ட திட்டமே 10ஓ 15ஓ, ஆனால் அனைத்திற்குமே கலைஞரின் பெயரை வைத்தது என்ற புகார்களும் தமிழகத்தில் எழுந்துள்ளது. தவெக மிக போட்டியாக திமுகவிற்கு இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது இளைஞர்களும் பெண்களும் குடும்பத்தில் உள்ள மகளிர்களும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் இருக்கிறார்கள். இரண்டாவது மிக முக்கியமான புதிய ஓட்டு போடக்கூடிய உரிமை பெற்றவர்கள்தான் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பெருமளவில் இருப்பதும் ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிக்கலாக அமைந்துள்ளது. 18 வயதிலிருந்து 26, 30 வயதுக்குள் இருக்கக்கூடியவர்கள் விஜய்க்குத்தான் ஓட்டு போடுவார்கள் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனால்தான் ஸ்டாலின் அவர்கள் 2026 சட்டசபை தேர்தல் முடிந்த பிறகு பதவியை ராஜினாமா செய்வார், முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் இறுதி தீர்ப்பு என்பது மக்கள் கையில்தான், அவர்கள் போடுகின்ற ஓட்டுக்கள் தான். கருத்து கணிப்புகள் யார் வேண்டுமானாலும் கூறலாம். தேர்தலுக்கு பிறகு மக்களின் தீர்ப்பு, ஓட்டுக்கள் யாருக்கு சாதகமாக வருகிறதோ அதை பொறுத்து தான் இறுதியாக கூற முடியும். கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக தொடரலாமா வேண்டாமா என்பதை மக்களாகிய நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதை வைத்து தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.